திருவாரூர் நகரத்தை பொறுத்தளவுக்கு அந்நகரத்தில் பிறந்தவர்கள் அத்தனை பேருமே சிவகணத்தைச் சேர்ந்தவர்கள். அதனால் மனுநீதி சோழர் ஏன் ஒரு பசுக்கன்று இறந்ததற்கு தன் மகனையே கொல்ல வேண்டுமா என்று அனைவரும் கேட்கக்கூடிய அந்த கேள்விக்கு சேக்கிழார் சுவாமிகள் பார்த்த பார்வை என்ன? எல்லா இலக்கியங்களுமே மனுநீதி சோழருடைய சரித்திரத்தை அது நீதி சார்ந்த சரித்திரம், அது நீதி பசுவாக இருந்தாலும் நீதி கொடுக்கணும் என்று தான் அரசன் செய்ததாக சொல்லுகிறார்கள். ஆனால் சேக்கிழார் சுவாமிகள் மட்டும் இந்த சம்பவத்தை வேறு நோக்கத்தில் பார்த்தார். அதனால தான் திருவாரூர் திருநகர சிறப்பில் இந்த சரித்திரத்தை மிக குறிப்பாக சொல்கிறார். திருநகரத்துக்கு என்ன சிறப்பு, திருவாரூருக்கு என்ன சிறப்பு? அங்கு 1000 சிறப்பு இருக்குது. அதில் எல்லாவற்றுக்கும் முத்தாய்ப்பான சிறப்பு என்ன தெரியுமா? அந்த நகரத்தில் பிறந்தவர்கள் அத்தனை பேருமே சிவகணங்கள். அவ்வகையில் இந்த பசுக்கன்றும் சிவகணம் ஆகிறது. சிவகணத்தினுடைய உயிர் போவதற்கு இவன் காரணமாக ஆகின்றான். ஆனதனாலே இவன் உயிர் போகத்தக்கது என்று அரசன் முடிவெடுக்கிறான் என்று இந்த நுட்பமான செய்தியை சேக்கிழார் சுவாமிகள் தான் பெரிய புராணத்தில் பதிவு செய்கிறாங்க. போற்றிசைத்து புரந்தரன் மால் அயன் முதலோர் புகழ்ந்திரைஞ்ச வீற்றிருந்த பெருமானார் மேவியுரை திருவாரூர் தோற்றமுடை உயிர்கொன்றான் ஆதலினால் துணி பொருள்தான் ஆற்றவும் மற்றவர்க்கு கொள்ளும் அதுவேயாம் என நினைமின் என்று அழகாக சொன்னாங்க சேக்கிழார் சுவாமி. தீர்ப்பை வழங்குற அரசன் இதுதான் அரசன். அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் அமைவது மன்னவன் கோள் என்கின்ற அந்த பாட்டுக்கு உதாரணமாக நிற்கிறார் பாருங்க. இந்த இடத்துல அரசன் இலக்கியத்துக்கு இலக்கணமாக நிற்கிறார். போற்றிசைத்து புரந்தரன் மால் அயன், தேவாதி தேவர்கள் திருமால் பிரம்மா முதலான தேவர்களெல்லாம் பூசிக்கக்கூடிய பெருமானார் வீதி விடங்கு அஜபாநட தியாகராஜ சுவாமி முதலோர் புகழ்ந்திரைஞ்ச வீற்றிருந்த பெருமானார் மேவியுரை திருவாரூர் தோற்றமுடை உயிர் கொன்றான். திருவாரூர்ல பிறந்த ஒரு உயிரை கொன்றிருக்கிறான் என்ற பொழுது இவன் செய்த பாதகத்திற்கு ஒரு அளவில்லை என்று அரசர் முடிவு பெறுகின்றார். ஆக சேக்கிழார் சுவாமி ஏன் மனுநீதி சோழருடைய வரலாறை விரித்து பேசுகிறார் என்றால், இந்த திருவாரூர் திருநகரத்தில் என்ன சிறப்பு? இந்த நகரத்தில் பிறந்தவங்க அத்தனை பேரும் சிவகணம். இதுக்கு மேலே என்னங்க சிறப்பு வேணும் ஒரு நகரத்துக்கு? 1000 சிறப்பு சொன்னாலும் இந்த ஒரு சிறப்பு அந்த மனுநீதி சோழருடைய சரித்திரத்துக்குள்ள பொதிந்திருக்கு. அந்த விஷயத்தை நமக்கு எடுத்து காட்டுகிறவர்கள் சேக்கிழார் சுவாமிகள் மாத்திரம்தான். வேற யாருமே இதை சொல்லவே இல்லை நமக்கு. அதனால தோற்றமுடை உயிர்கொன்றான் ஆதலினால் துணிபொருள்தான் ஆற்றவும் மற்றவர் கொள்ளும் அதுவேயாம் என நினைமின் என்று சொல்கிறார். இப்போ இந்த திருவாரூர் தோற்றமுடைய உயிர்களுடைய பெருமையை பற்றி சில விஷயங்கள் இங்கே சேக்கிழார் சுவாமிகள் காட்டக்கூடிய விஷயத்தை நாங்கள் உங்களுக்கு விளக்குறேன். விளக்கிட்டு நம்ம இந்த பகுதிக்கு திரும்ப வருவோம், இந்த மனுநீதி சோழனுடைய பகுதிக்கு வருவோம். ஏன்னா இந்த விஷயத்துக்கு இன்னொரு பக்கம் இருக்குது. நம்ம பொதுவாக நினைக்கிறோம், திருவாரூரில் பிறந்துட்டாலே முத்தியா, திருவாரூரில் பிறந்தாலே உங்கள் சிவகணமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. உதாரணத்துக்கு அடியனோட ஒரு அன்பர் ஒருவர் ரயிலில் பயணித்த போது, அது நம்ம சம்பவம் எப்போ நிகழ்ந்துன்னு தெரியவில்லை. அவங்க ரயிலில் நாங்கள் சென்ற பொழுது ஒரு முறை ஒரு இஸ்லாமியர் அங்கே அமர்ந்திருந்தார். அப்போ நாங்கள் பேச்சுவார்த்தை பேசி கொண்டிருக்கும் பொழுது அவர் என்ன ஊருன்னு கேட்கும்போது திருவாரூர்னு அடியேன் மனதால் வணங்கிக்கிட்டேன். இன்னொரு அன்பர் உடனே எழுந்து வணங்கினார் அந்த இஸ்லாமியரை. ஏன்னா திருவாரூரில் பிறந்த அந்த அன்பர் அவர் சிவகணத்தில் வந்துடுறார் என்கின்ற ஒரு நிலைப்பாடு சொல்லப்படுவதனால இப்படி புரிந்து கொண்டோம். சரி, இது ஒரு ஆராய்ச்சிக்குரியதாக. இப்போ திருவாரூரில் பிறந்துட்டாலே, இப்போ திருவாரூரில் மெடிக்கல் காலேஜ் இருக்குது, அங்கே பிறந்த எத்தனையோ பிள்ளைங்க இருக்குது, அதெல்லாம் சிவகணமா? ஒரு ஆராய்ச்சி இருக்குது. இப்போ இது இஸ்லாமியர் மாதிரியானவர்கள் இருக்கிறாங்க, சிவபக்தி இல்லாதவர்கள் சிவகணமா? இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு இல்லையா? அப்போது இதற்கு ஒரு தீர்வு சொல்லுகிறார். திருவாரூர் பிறந்தார் அவருடைய புராணத்தை பேசக்கூடிய சருக்கத்தில். அதற்கு நம்முடைய நம்பியாண்டார் நம்பிகள் பாடு சொல்கிறாங்க. செல்வம் நிகழ் திருவாரூர் மதில் வட்டத்துட் பிறந்தார் செல்வன் திருக்கணத்து உள்ளவரே ஆதனால் திகழச் செல்வம் பெருகு தென்னாரூர் பிறந்தவர் சேவடியே செல்வ நெறியுருவார்க்கு அணித்தாய செழுநெறியே என்று செல்வம் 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 என்றே சொல்கிறார் பாருங்க. திருவாரூர்னாலே செல்வம். அதனால தான் அப்பர் சாமியை பற்றி அப்பர் சாமி கிட்ட ஞானசம்பந்த பெருமான் கேட்கிறார், அப்பரை இங்கு அணைய பெரும் பேரருள் உடையோம் அந்தன் ஆரூர் எப்பரிசால் தொழுது உய்ந்தது என்று கேட்டார். அதுக்கு அப்பர் சாமி முத்து விதானம் மணிப்பொரு கவரி முறையாலே என்றெடுத்து பதிகமாகவே விடை கொடுத்தாங்க. அப்பேற்பட்ட அந்த பதிகத்தை சொல்லும் பொழுது திருவாரூர் நிகழ்ச்செல்வம் உரைத்தார் என்று எடுத்து காண்பிக்கிறாங்க சேக்கிழார். அப்பேற்பட்ட திருவாரூர் தொன்னகரம், அந்த திருவாரூர் நகரத்துடைய மதில் வட்டத்துள் பிறந்தார் என்று ஒரு வரையறை காண்பிக்கிறார் நம்பியாண்டார் நம்பிகள். அப்போ திருவாரூர்ல பிறந்தானா யாரு? திருவாரூர் நகரத்துடைய மதிலுக்குள்ள பிறந்திருக்கணும் என்று ஒரு வரையறை காண்பிக்கிறார். இதை தான் இங்கே நான் சொல்ல வரேன். செல்வன் திருக்கணத்து உள்ளவரே, இது நம்பியாண்டார் நம்பிகள் சொல்லக்கூடிய ஒரு குறிப்பு. ஆனால் சேக்கிழார் சுவாமிகள் வழக்கம் போல இதில் ஒரு வேறு ஒரு பார்வை பார்க்கிறார்கள். அது நுட்பமாக இருக்குங்க. அதாவது திருவாரூர் பிறந்தாருக்கு மடியன், திருவாரூர் பிறந்தாருக்கு முடியும், இப்போ திருவாரூர் பிறந்தவங்கெல்லாம் சிவகணம் அப்படின்னு ஒரு கேள்விக்கு மிக நுட்பமான ஒரு பதில். மதில் வட்டத்துக்குள்ளே பிறந்தார் அப்படிங்கும் பொழுது அது கொஞ்சம் மதில் வட்டத்துக்குள்ளே எத்தனை பேர் பிறந்திருக்க முடியும்? இப்போ திருவாரூர்காரவங்க இருக்காங்க, அவங்க குழந்தை வெளியூரில் போயிருக்கும்போது அங்கே பிறந்துருச்சு. ஆனால் ஒரு ஊர் வாழ்கிற ஊர் திருவாரூர் தான் பிறந்து, அப்போ பிறந்தது வெளியில் வாழ்ந்த திருவாரூர்னா அப்போ அது எப்படி வரும்? இது பொருந்தாது இல்லையா? அப்போது நம்பியாண்டார் நம்பிகளுடைய இந்த கருத்துக்கு சேக்கிழார் சுவாமிகள் சொல்லாமல் சொல்லக்கூடிய ஒரு விளக்கம் ஒரு இடத்துல காணப்படுகிறது பெரிய புராணத்தில். அது என்னங்கிறத பார்ப்போம். நமிநந்தி அடிகள் நாயனார்னு ஒரு நாயனார், அவர் தொண்டர்க்கு ஆணியினர். அப்பர் சுவாமிகளால் தொண்டர்க்கு ஆணி என்று புகழப்பட்ட பெருமானார் அவர். 63 நாயன்மார்களில் ஒருத்தவங்க தொண்டர்க்கு ஆணியினர். ஆணியாம் திருப்பதிகம்னு, ஆணினா என்ன, அச்சாணி மாதிரி நடத்துவாங்க. ஆணியாம் திருப்பதிகம் பாடினார்னு சேக்கிழார் சாமி ஒரு இடத்துல சொல்லுவார். ஞானசம்பந்தர் சீர்காழியில் ஆணியாம் திருப்பதிகம் பாடினார். அது என்ன ஆணியாம் திருப்பதிகம், அது எதுன்னு நமக்கு தெரியல. ஆனால் பெரியபுராணத்துக்கு உரை கண்ட சிகேஸ் அது வந்து வண்டரங்க புனர்கமல மதுமாந்திங்கிற பதிகமாக இருக்கலாம் என்று அபிப்பிராயப்படுறாங்க. அது இருக்கட்டும். அப்போ ஆணின்னா என்ன சொல்ல, அச்சாணி. அதுபோல் அடியார்களுக்கெல்லாம் ஆணி யாருன்னா நமிநந்தி அடிகள். பாரூர் பரிவத்தம் பங்குனி உத்திரம் பார்ப்படுத்தான், நீரார் திருவிளக்கு இட்டான், நீனாடு அறியுமன்றேன்னு அப்பர் சுவாமி சொல்கிறாங்க. இந்த நமிநந்தி அடிகள் நாயனார் திருவிளக்கு பணி செய்கிறார்கள் கோயிலில், திருவாரூர் கோயிலில். ஒரு நாள் விளக்குக்கு நெய் தீர்ந்து போய்விட்டது. அப்போ நெய் தீர்ந்து போச்சே, அருகில் உள்ள வீடுகளில் சென்று பெற்றுக்கொள்ளலாமே என்று பார்த்தா சமணர் மனை என்று தெரியாமல் அங்கே போய் கேட்டாங்க. கையிலே நெருப்பு வைத்திருக்க உங்கள் சாமிக்கு கை எதுக்கு ஏன் விளக்கு போடுறீங்கன்னு கேட்டான் அவன். அப்போ சாமியா அங்கையில் சங்காரம்னு கையில் நெருப்பு வச்சிருக்காரு இல்லையா, அவர் தான் நெருப்பு வச்சிருக்காரு, எதுக்கு விளக்கு போடுறீங்கன்னு அவன் நக்கல் பண்ணான். அதுக்கும் மீறி விளக்கு போடணுன்னா நெய்யெல்லாம் இல்லை, இங்கே கமலாலயம் தீர்த்தம் எத்தனையோ பெருசாக இருக்குது, அதை தண்ணீரை கொண்டு போய் கொண்டு ஊற்றி விளக்கு போடுன்னா. உடனே சாமிகிட்ட விண்ணப்பம் பண்ணிக்கிட்டார். சாமியை அந்த விளக்கு தண்ணியே கொண்டு போய் விளக்கு போடு அப்படின்னார். அதுபோல் தண்ணீரை கொண்டு வந்து அகல் விளக்கில் ஊற்றி நெருப்பு வச்சார், எரிஞ்சுது. நேரால் திருவிளக்கு எட்டமை நீனாடு அறியும் என்றேன்னு அப்பர் சாமி தேவாரத்தில் குறிக்கிறாங்க இந்த சரித்திரத்தை. சரி, இந்த நமிநந்தியடிகள் நாயனார் திருவாரூர் சுவாமி மீது ரொம்ப விருப்பமுடையவங்க. இவங்க விளமல் என்கின்ற கஷேத்திரத்து பக்கத்தில் தங்கியிருந்தாங்க என்று சொல்கிறார்கள். அவங்க திருவாரூருக்கு தினம் வந்து சுவாமி தரிசனம் செய்துவிட்டு அந்தனர், இவங்க மறையவர் அந்தனர் இந்த நமிநந்தி நாயனார். ஒரு முறை திருவாரூர் சுவாமி திருமணலி என்கின்ற ஒரு ஊருக்கு எழுந்தருளுகின்றார். உற்சவம் புறப்பாட்டுக்கு போகிறார் சுவாமி. திருவாரூர் சுவாமி இப்போ ஆழித்தேரில் மட்டும்தான் புறப்படுறாருங்க. இது ஆய்வுக்குரிய செய்தி இது. ஏன்னா தியாகராஜ சுவாமி அம்பரில் நடக்கக்கூடிய உற்சவத்துக்கும் எழுந்தருளினதாக கூட சொல்லுகிறார்கள். அம்பரில் சோமாசிமார் நாயனாருக்காக அங்கே யாகசாலை நடக்கும். அப்பையும் அங்கே அந்த அந்த சரித்திரத்துக்கு வந்ததாக ஒரு சரித்திரம் சொல்கிறார்கள். அதேமாதிரி திருவாரூருக்குள்ளே நீங்கள் நுழையும் பொழுது மயிலாடுதுறை ரோட்டிலேருந்து திருவாரூருக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா நாலுகால் மண்டபம்னு ஒரு இடத்த தாண்டுவீங்க. அதை தாண்டும் பொழுது தான் திருவாரூர் தொடங்கும். அந்த மண்டபத்துக்கு சாமி எழுந்தருள்வார்னு சொல்கிறார்கள். இன்னும் சில உற்சவங்களுக்கெல்லாம் சாமி திருவாரூர் சாமி வெளியில் புறப்பட்டிருக்கார். இப்போ மதுரையில் பார்த்தீங்கன்னா சொக்கநாத சுவாமி 2 நாள் கோயில் விட்டு வெளில வந்துடுவார். ஒன்று புட்டுத்தோப்புக்கு வருவார். ஆவணி மூல திருவிழா அப்போ புட்டுத்தோப்புக்கு வந்துடுவார். அப்போ நட அடைச்சிருவாங்க கோயிலில். அதே மாதிரி பூவனூருக்கு போவாருன்னு நினைக்கிறேன். இது மாதிரி 2-3 திருவிழாக்களுக்கும் சாமி வெளியில் வருவார். அதே மாதிரி திருவாரூர் சாமி வெளியில் வந்திருக்கார் என்று தெரிகிறது. இப்போ அதில் ஒரு ஆராய்ச்சி, திருவாரூர் சாமி தியாகராஜ சுவாமியை புறப்பாடு பண்ணாங்களா இல்லை வழக்கம்போல் அவருக்கு பதில் இருக்கக்கூடிய சந்திரசேகரை புறப்பாடு பண்ணாங்களா நமக்கு தெரியாது. ஆனால் தியாகராஜ சுவாமி என்று கொள்ளத்தான் இங்கு இடம் இருக்கிறது புராணத்தில். ஏன்னா வீதி விடங்கர் என்று சிறப்பாக சேக்கிழார் சுவாமிகள் குறிக்கிறார்கள். வீதி விடங்கர் என்றால் தியாகராஜ சுவாமியை தான் குறிக்கும், அதில் மாற்று கருத்தே அல்ல. பவனி வீதி விடங்கன் என்று அவருக்கு தான் பெயர். சரி, என்னங்கிறத பார்ப்போம். தேவர் பெருமான் எழுச்சி. இப்போ நான் படிக்கிறது நமிநந்தியடிகள் நாயனார் புராணம். எதற்காக பார்க்குறோன்னா திருவாரூர் பிறந்தாருடைய பெருமையை தெரிந்து கொள்வதற்காக. இவ்விஷயத்தில் மதில் வட்டத்துக்குள் பிறந்தவர்கள் தான் திருவாரூர் பிறந்தார்களா அல்லது வேறு ஏதாவது நுட்பமான செய்தி இருக்கிறதா என்பதை நாம் சேக்கிழார் சுவாமி காட்டுகிறார்கள். அதை தெரிந்து கொள்வதற்காகத்தான் நம்ம இங்கே போயிருக்கோம். இப்போ சற்று நேரம் மனுநீதி சோழருடைய சரித்திரத்தை நிறுத்தி வச்சிருக்கிறோம். பிறகு வந்து இணைந்து கொள்வோம். தேவர் பெருமான் எழுச்சி திருமணலிக்கு ஒரு நாள் எழுந்தருள யாவர் என்னாது உடன் சேவித்து எல்லா குலத்தில் உள்ளோரும் மேவ அன்பர் தாமும் உடன் சேவித்து அணைந்து விண்ணவர்தம் காவலாளர் ஓலக்கம் அங்கே கண்டு களிப்புற்றாகார். நமிநந்தியடிகள் நாயனார் ஒருவர் சாமி புறப்பாடு திருமணலிக்கு நடக்குதுங்க. தியாகராஜ சுவாமி புறப்பாடாகி திருமணலிக்கு போகிறார். திருமணலிங்கிறது இன்றைக்கு சென்னையில் உள்ள மணலி இல்லை, தண்டையார்பேட்டைக்கு அந்தாண்ட இருக்கு பாருங்க, அந்த மணலி இல்லை, இது திருத்துறைப்பூண்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய மணலி என்கின்ற ஊர் என்று சொல்லுகிறார்கள். அந்த ஊருக்கு போயிருக்கிறார் தியாகராஜ சுவாமி. அப்போ உற்சவம்னா எப்படி இருக்கும்? எல்லா அன்பர்களும் வருவாங்க, எல்லா குலத்தவர்களும் வருவாங்க, எல்லா ஜாதி மக்களும் வந்து கூடுவாங்க திருவிழாவுக்கு. அப்போது திருவிழாவை பார்க்க போன நமிநந்தியடிகள் நாயனார் அனைவரையும் நெருக்கமாக நின்றதுனால நின்று விட்டு வருகிறார். அதான் சரித்திரம். அப்போ உடன் சேவித்து எல்லா குலத்தில் உள்ளோரும் மேவ அன்பர் தாமும் உடன் சேவித்து எல்லா ஜாதி மக்களோடையும் சேர்ந்திருந்து சுவாமி தரிசனம் நடந்தார். இப்போ விண்ணவர்தம் காவலாளர் ஓலக்கம் அங்கே கண்டு களிப்புற்றார். அப்போ அங்கே என்ன நடந்திருக்கு? ஓலக்கம். நாங்கள் ஓலக்கம்னா அரசவை. தியாகராஜ சுவாமியுடைய ஓலக்கம் எங்கே நடக்கும்? தேவாசிரியன் மண்டபத்தில் நடக்கும். தேவாசிரியன் மண்டபத்தில் சுவாமி எழுந்தருளி முன் 10 நாள் மண்டபப்படி பின் 10 நாள் மண்டபப்படின்னு சொல்லுவாங்க.
சாமி தேருக்கு ஆழித்தேருக்கு வராருனாக்க 10 நாளைக்கு முன்பாகவே அவர் தேவாசிரிய மண்டபத்துக்கு எழுந்தருளிடுவார் சாமி. அந்த 10 நாள் அங்கேயே மண்டபடிலாம் நடக்கும். அங்கேயே தலைக்கோழிகளுடைய நடனங்களெல்லாம் சாமி பார்க்குறார். அங்கே அவங்களுக்கெல்லாம் தலைக்கோழின் பட்டம் கொடுத்தாங்கன்னு கல்வெட்டுக்கெல்லாம் செய்திகள் இருக்குது. அப்புறம் புறப்பட்டு அஜபாட நடனம் ஆடிக்கொண்டே தேருக்கு சாமி போவார். அப்புறம் தேரோட்டமே 6 மாதம் ஆகும்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் அப்படி இருந்திருக்கு. அப்புறம் தேர் நிலைக்கு வந்தது பிறகு சாமி வந்து திரும்பவும் 10 நாளைக்கு தேவாசிரிய மண்டபத்தில் இருப்பார். பிறகு தான் அவர் அவருடைய தாஸ்தானத்துக்கு போவார்னு சொல்கிறார்கள். அவர் பாதி நாள் வீதியில் தான் இருப்பாராம். அதனால தான் வீதி விடங்கர்னே அவருக்கு போயிருங்க. சரி, அப்போ ஓலக்கம் என்று சொல்கிறார். ஓலக்கம்னா அங்கே தியாகராஜ சுவாமி தான் போயிருக்காருங்கிறது இதில் தெரிகிறது குறிப்பு. ஓலக்கம்னா அரசவைன்னு அர்த்தம். தியாகராஜ சுவாமி தான் ராஜ சிம்மாசனத்தில் எழுந்திருக்கிறார் சுவாமி. வேற எந்த தெய்வ வடிவங்களும் சிம்மாசனத்தில் எழுந்திருந்தது மாதிரி கிடையவே கிடையாது. அப்போ தியாகராஜ சுவாமி ஓலக்கத்தில் எழுந்திருக்கிறார். அப்போது ஓலக்கம் அங்கே கண்டு களிப்புற்றார். இப்போ சுவாமி அங்கே தான் இருக்கார். அது புறப்படை திரும்ப வந்திருக்கலாம். இப்போ நாயனார் என்ன பண்றாருன்னு பார்ப்போம். நமிநந்தியடிகள் நாயனார் பொழுது வைக சேவித்து புனிதர் கோயில் மீண்டும் கோயில் புக தொழுது தம்மூர் மருங்கணைந்து தூய மனையுள் புகுதாதே எழுதும் இருள் சேர் இரவு புறங்கடையில் துயில இல்லத்து முழுதும் தருமம் புரிமனையார் வந்துள் புகுத மொழிகின்றார். இப்போ நாயனார் சாமி அப்போ திருத்துறைப்பூண்டி பக்கத்தில் இருக்காருன்னு வச்சுக்க வேண்டியதான். ஆனால் கோயிலில் இப்போ அறநெறி இருக்குது, அசலேஸ்வரம் இருக்குது, ஏனைய சன்னிதானங்கள்லாம் இருக்குது, அங்கெல்லாம் வழிபாடு நடக்கும் இல்லையா? அதனாலே என்னவோ இவர் கோயிலுக்கு வருகிறார். அதுக்கு வரணும்னா என்ன பண்ணணும்? முதல்ல வீட்டுக்கு போயிட்டு வரணும்னு நினைக்கிறார். ஏன் கோயிலுக்கு வராருன்னா இவர் தீபத்தொண்டு செய்கிறவர். அதனால் அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறார். ஏன்னா இவர் திரிகாலய 3 சந்தின்னு அப்பர் சாமி சொன்னது மாதிரி 2 வேளையுமோ அல்லது 3 வேளையுமோ சிவ பூசை பண்ணுவார் போல் இருக்கு. இவருடைய பூசையை செய்வார் போல இருக்கு. இவர் காலையில் செஞ்சுட்டு புறப்பட்டார். இப்போ சாயந்தரம் பூசை பண்ண வேண்டியிருக்கு, அக்னி காரியங்கள்லாம் பண்ண வேண்டியிருக்கு வீட்டில். அதை முடித்து கொண்டு திரும்ப கோயிலுக்கு வரணும் என்பதற்காக வீட்டுக்கு போகிறார் நாயனார். பொழுது வைக சேவித்து, அப்போது பொழுது வைகைன்னா சாயந்தரம், அதெல்லாம் இருட்டாயிருச்சு. சேவித்துன்னு சாமியை சேவித்து புனிதர் மீண்டும் கோயில் புக தொழுது. அப்போது சுவாமி திரும்ப கோயிலுக்கு போயிட்டாருன்னு இதில் குறிப்பு இருக்குது. போயிட்டார். இவர் தம்மோர் மருங்கணைந்து, அப்போ திருத்துறைப்பூண்டி பக்கம் மணலிலேருந்து தியாகராஜ புறப்பட்டு கோயிலுக்கு வந்தாச்சு. இவர் வீட்டுக்கு போயாச்சு. தம்மோர் மருங்கணைந்து தூய மனையில் புகுதாதே. இவர் என்ன பண்றார் நாயனார்? வீட்டுக்குள்ள போகலை. பொதுவாக கோயில்களுக்கெல்லாம் போனோம்னா நம்ம வேற எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்வார்கள். நேரடியாக வீட்டுக்கு போகணும். யார் வீட்டுக்கும் போகக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது, நேராக வீட்டுக்கு போகணும். அப்போ தான் அந்த புண்ணியத்தோடு நம்ம வீட்டுக்கு போய் சேர்ந்தோம்னு மக்கள் சொல்வார்கள். அது வீட்டுக்குள்ளே போகும்போது காலை கழுவிட்டு, கோயிலுக்கு போயிட்டு போகும்போது காலை கழுவிட்டு போகிறது, குளிச்சுட்டு உள்ளே போகிறது, இதெல்லாம் ரொம்ப தகாத காரியம். ஆனால் புண்ணியத்தை இங்கே கழுவி விட்டு போகிறோன்னு அர்த்தம். தீர்த்த யாத்திரை போயிட்டு வரும்போது குளிச்சுட்டு வெளில போகிறது, சேத்திராடனம் போயிட்டு வரும்போது குளிச்சுட்டு உள்ளே போகிறது மகா இதெல்லாம் தவறான ஒரு காரியம். சரி, அதுபோல் இங்கே இழுதும் இருள் சேர் இரவு புறங்கடையில் துயில, வெளியிலேயே படுத்து கிடக்கிறார், திண்ணையில் படுத்து கிடக்கிறார் சாமி போய் நமிநந்தியடிகள் நாயனார்.
அப்போ வீட்டம்மா வெளியில வந்து முழுதும் தர்மம் புரி மனையார் வந்து உள்புகுத மொழிகின்றார். வாங்க உள்ள வாங்க, ஏன் வெளியிலேயே படுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க வீட்டம்மா. அதுக்கு இவர் என்ன சொல்லுகின்றாருன்னா, திங்கள் முடியார் பூசணைகள் முடித்து செய்யுங்கடன் முறையால் அங்கிதனை வேட்டு அமுது செய்து பள்ளி கொள்வீர். ஏன்னா அவருக்கு அந்த அம்மா என்ன சொன்னாங்க, திங்கள் முடியார் பூசணைகள், நீங்கள் அனுதினமும் மாலை வேளையில் செய்யக்கூடிய பூசைகள் செய்ய வேண்டியிருக்கு, அதை வந்து செய்யுங்க. அப்புறம் செய்யும் கடன் முறையால் அங்கிதனை வேட்டு, இதுதான் சொன்ன அக்னி காரியம்னு. அப்போ ஹோமங்கள்லாம் செய்ய வேண்டியிருக்கு, அதை செய்யுங்க. அப்புறம் சாப்பிடுங்க, அமுது செய்து பள்ளி கொள்வீர், படுத்துக்குங்க வாங்க என கூப்பிட்டாங்க அம்மா. அதுக்கு அவர் என்ன சொன்னார், தங்கள் பெருமான் திருமணலிக்கு எழுச்சி சேவித்து உடன் நன்ன. சாமி புறப்பட்டு திருமணலிக்கு போனார். அப்போ அந்த உற்சவத்தோடு நானும் போயிருந்தேன். எங்கும் எல்லாரும் போத இழிவு தொடக்கிற்று எனை என்று ஒரு மறையவர் இல்லையா, அதனால எல்லா குலத்தவரும் வந்திருக்கிறாங்க, அதனால ஒரு தீண்டத்தகாத நிலை தனக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அவர் நினைத்துக் கொள்கிறார். எங்கும் எல்லோரும் போத இழிவு தொடக்கிற்று, எனக்கு இப்போ நான் குளிக்க வேண்டியிருக்குது, எல்லாரையும் தொட்டிருக்கேன் நான் போ, அதனால நான் இப்போ இது குளிச்சுட்டு தான் நான் உள்ளே வர முடியும் என்று சொன்னார். இது நமிநந்தியடிகள் நாயனார் இப்படி சொல்லியிருக்கார். இப்போ இவர் என்ன முடிவு பண்ணியிருக்கார், இது எங்கே போனார்? சுவாமி தேராசாமி புறப்பாட்டுக்கு மணலிக்கு போனார். சாமி புறப்பட்டு கோயிலுக்கு போயாச்சு, இவர் புறப்பட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டில் போய் செய்ய வேண்டிய கடமைகள் செய்ய வேண்டியிருக்கு. ஆனால் உள்ளே போகாமல் வெளியிலேயே படுத்திருக்கிறார். இருட்டாயிட்டு. இப்போ அம்மா வந்து வெளில கூப்பிட்டு வாங்க உள்ளேன்னு கூப்பிட்டாங்க. இல்லை இல்லை, நான் உற்சவத்துக்கு போனேன், அங்கே எல்லா சாதியினரும் வந்திருந்தாங்க, எல்லாரையும் தொட முடியாத சூழல் ஆகிப்போச்சு, அதனால் இப்போ நான் வரலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லுகிறாருன்னு பார்ப்போம் பாருங்கள். எனக்கு கொஞ்சம் தண்ணீர்லாம் எடுத்துகிட்டு வா குளிக்கிறதுக்கு அப்படிங்கிறார். ஆதலாலே குளித்து உடுத்த தூய்மை செய்தே அகம் புகுந்து வேதநாதர் பூசையினை தொடங்க வேண்டும், அதற்கு நீ சீத நன்னீர் முதலான கொண்டு இங்கு அணைவாய் எனச் செப்ப காதல் மனையார்தாமும் அவை கொணரும் அதற்கு கடிதணைந்தார். வாசலுக்கே தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வந்துருங்கிறார். அதனாலே குளித்து உடுத்த தூய்மை செய்தே, நல்ல நல்ல துணி போட்டுக்கொண்டு குளிச்சுட்டு தான் உள்ள வர வேண்டியிருக்கு. வேதநாதர் பூசையினை தொடங்க வேண்டும், சீக்கிரமாக குளிச்சுட்டு பூசையெல்லாம் தொடங்கணும், நேரம் ஆகிப்போச்சு. அதனால் நீ சீத நன்னீர் முதலான கொண்டிங்க, நல்ல குளிர்ச்சியான நீர் எடுத்துட்டு வா. இப்போ நம்மளாம் தான் வெந்நீர் போட்டுன்னு இருப்போம், அவங்க சாமி குளிச்சுட்டு வெந்நீர் குளிர்ச்சியான நீர் எடுத்துட்டு வான்றார். சீதம்னா குளிர்ச்சி, சீத நன்னீர் முதலான கொண்டு இங்கு அணைவாய். முதலானன்னா குளிக்கிறதுக்கு தேவையானது, தேய்ச்சி குளிக்கிறதுக்கோ இல்லை வேறு என்ன பொருள்கள் இருக்கோ அந்த காலத்து பொருள். இப்போ நம்ம என்ன கேட்போம், சோப்பு எடுத்துட்டு வா, ஷாம்பு எடுத்துட்டு வா, துடைக்கிறதுக்கு துண்டு எடுத்துட்டு வா அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி கொண்டிங்கு அணைவாய் என செப்ப காதல் மனையார்தாமும் அவை கொணரும் அதற்கு கடிதம். அம்மா உள்ளே போயிட்டாங்க எடுக்கிறதுக்கு. இப்போ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஆய பொழுது தம்பெருமான் அருளாலேயோ மேனியினில் ஏயும் அசைவின் அயர்வாளோ அரியோ. சேக்கிழார் சாமி இது மாதிரி ரொம்ப நுட்பமாக சில கருத்துக்களை தெரிவிப்பாங்க. இது ஏன் நடந்தது அப்படிங்கிறத அவர் வாயில சொல்லாமல் இது எனக்கே தெரியலன்றுவார். அது மாதிரி 2-3 இடங்கள் உண்டு. அதெல்லாம் பிறகு சொல்லுகின்ற சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இது எதனால் நடந்தது அது எனக்கு தெரியாது. சுந்தரமூர்த்தி சாமியுடைய செல்வத்தை சிவபெருமான் பறிச்சார், பறித்து திரும்ப கொடுத்துட்டார். வேடுவர்கள் மூலமாக பறித்து திரும்ப கொடுத்துட்டார். எதுக்காக அதை செஞ்சார் அப்படிங்கிறதுக்கு சேக்கிழார் சாமி இது எதனால தெரியாது, தன்னுடைய நண்பருக்கு தானே பொருள் கொடுப்பதன்றி வேறொருவர் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார் போல் இருக்கா என்னன்னு தெரியலங்கிறார். மாதிரி சில கருத்துக்களை அப்படியே சொல்லியும் சொல்லாமலும் அவரோட கருத்தாக இல்லாமல் அப்படி இருக்குமோ அப்படின்ட்டு போகிறது வழக்கம், சேக்கிழார் சாமியோட வழக்கம். அதுபோல் இங்கே இப்போ தூக்கம் வந்துருச்சு நமிநந்திரிகள் நாயனாருக்கு, படுத்து கிடக்கிறார். ஏன் அந்த தூக்கம் வந்தது? தம்பெருமான் அருளாலேயோ அல்லது மேனியில் ஏயும் அசைவின் அயர்வாளோ அறியோ. இறையும் தாழாதே மேய உறக்கம் வந்தனைய. திடீர்னு உறக்கம். சிவபெருமான் பெரும்பாலும் அடியவர்களை கனவிலே தொடர்பு கொள்வதை பெரிய புராணத்தில் பல இடங்களில் நாம் பார்க்க முடிகிறதுங்க. இதே மாதிரி தான் குங்குளிய கலைஞர் புராணத்துலையும் திடீர்னு அப்படியே உட்கார்ந்துருப்பார். குங்குளிய என்பர தருவாயினா பொன்பர தருவான்னு கூட வாங்கிட்டு போய் பண்டாரத்தில் எம்மை உடையவர் பண்டாரத்தில் உடுக்க நம்பர். அந்த ஆஃபீஸில் கோயிலில் போய் ஆஃபீஸில் வச்சுவிட்டு நாயனார் சத்தை படுத்து கிடக்கிறார். ரொம்ப அயற்சி. அப்போது கனவுல போய் சொல்லுகிறார், அந்த அயர்வு ஏன் வந்தது அப்படின்னு சொல்லுவார். சாமியுடைய திருவருளோ அல்லது அயர்வாளையோன்னு. அதே போல் இங்கேயும் மய உறக்கம் வந்தனைய விண்ணோர் பெருமான் காழல் நினைந்து தூய அன்பர் துயில் கொண்டார். பெருமானுடைய திருவடியை நினைத்து கொண்டு அவர் துயில் கொண்டார். துயிலும் பொழுது கனவின் கண் மேன்மை விளங்கும் திருவாரூர் வீதி விடங்கப் பெருமாள் தான் மான அன்பர் பூசணைக்கு வருவார் போல வந்தருளி. தினம் தினம் திருவாரூர் சாமி உங்க வீட்டுக்கு வந்துட்டு இருக்கார் பூசை இருக்க, அதே போலயும் வந்திருக்காருங்கிறார். இன்றைக்கு வந்தார், என்ன செஞ்சார்? ஞான மறையோய் சாமி தாராசாமி தமிழந்திரிகளார் கூப்பிடுறார். ஞான மறையோய் ஆரூரில் பிறந்தார் எல்லாம் நம் கணங்கள் ஆன பரிசு காண்பாய் என்று அருளி செய்தங்கு எதிரகன்றார். சுவாமி என்ன சொல்லுகிறார்? ஞானமறையோய் ஆரூரில் பிறந்தார் எல்லாம் நம் கணங்கள் ஆன பரிசு காண்பார் என்றருளி செய்து எதிரகன்றார். இது குறிப்பு. சுவாமி என்ன சொல்கிறார்? ஏதோ தவறாக நினைத்துக் கொண்டிருக்கிறாய், திருவாரூரில் பிறந்தவங்கெல்லாம் நம்முடைய கணங்கள் என்பதை நீ பார் அப்படின்னு சொல்லிட்டு கனவுலேருந்து சாமி போயாச்சு. உடனே துடிச்சு பிடிச்சி எழுந்திருக்கிறார் சுவாமி நாயனார். ஆதிதேவர் எழுந்தருள உணர்ந்தார். இரவு அர்ச்சனை செய்யாது ஏதம் நினைந்தேன். இது வரைக்கும் சுவாமி பூஜை பண்ணுறதுக்கு, சாயந்தரம் பூஜை பண்ணுறதுக்கு நேரம் ஆகி போச்சே, அதை செய்யறதுக்கு துணியாமல் ஏதோ நினைத்து கொண்டு நான் பாட்டுக்கு இருந்துட்டேனே நினைந்தேன் என அஞ்சி எழுந்தபடிய வழிபட்டு மாதரார்க்கும் புகுந்தபடி மொழிந்து. வீட்டம்மா வந்தாங்க இல்லையா, அவங்கள்ட்டையும் சொல்லி இது மாதிரி நடந்து போச்சு, குளிக்கிறதுலாம் வேணாம் இப்போதைக்கு, ஏதோ தப்பு நடந்து போச்சு. உடனே உள்ளே போய் பூசை பண்ணார், சாப்பிட்டார், படுத்தார். விடியல் விரைவோடு நாதானார்தம் திருவாரூர் புகுத எதிர் அந்நகர் காண்பார். மறுநாள் காலையிலே புறப்பட்டு திருவாரூருக்கு போகிறார். அந்த திருவாரூர் போகும்போது திருவாரூர் எப்படி காட்சி அளிக்கிறது என்றால், அந்த திருவாரூர் உள்ள அத்தனை பேருமே சிவகணங்களாகவே அவருக்கு காட்சி கொடுப்பதை நமிநந்தியடிகள் நாயனார் தரிசிக்கிறார். தெய்வப் பெருமாள் திருவாரூர் பிறந்து வாழ்வார் எல்லாரும் மைவைத்தனைய மணிகண்டர் வடிவேயாகி பெருகொலியால் மொய்வைத்து அமர்ந்த மேனியராம் பரிசு கண்டு முடிகுவித்த கைகுவித்து அஞ்சி அவனிமிசை விழுந்து பணிந்து களி சிறந்தார் என்பது பெரிய புராணம் சொல்லக்கூடிய பாட்டு. அதாவது நமிநந்தியடிகள் நாயனார் அங்கே போய் சென்று திருவாரூர் மறுநாள் காலையில் போய் பார்க்கும் பொழுது என்ன சொல்லுகிறார்? மெய்வைத்தனைய மணிகண்டர் வடிவேயாகி, எல்லாரும் ருத்ரகணங்களாக இருக்கிறாங்க. இதே மாதிரி தான் ஞானசம்பந்த பெருமானார் தில்லைவாழ் அந்தணர்களை பார்த்தார். அதை பார்த்த காட்சியை திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனருக்கு காட்டினார் என்பதும் பெரிய புராணத்திலே வருகிறது. நீலத்தார் கரியமிடற்றார் நல்ல நெற்றி மேல் உற்ற கண்ணினார் சீலத்தார் அவர் தொழுதேத்தும் சிற்றம்பலம் என்கின்ற பாட்டில் அதை பதிவு செய்ததாகவும் சேக்கிழார் சாமி தான் நமக்கு எடுத்து காண்பிக்கிறாங்க. சேக்கிழார் சாமி சொல்லலைன்னா இதெல்லாம் நமக்கு சுத்தமாக தெரியவே தெரியாது. சரி, இங்கே பார்ப்போம். தெய்வப்பெருமாள் திருவாரூர் பிறந்து வாழ்வார் எல்லாரும் மைவைத்தனைய கண்டர் வடிவேயாகினர். அப்போ எல்லா திருவாரூர் பிறந்தவர்களும் சிவகணம் என்பது சேக்கிழார் சாமி இங்கே சொல்லியாச்சு. இப்போது இதில் என்ன நுட்பமான வரலாறு, வழக்கமாக தானே இவரும் சொல்லியிருக்காருன்னா நல்லா கவனிங்க. இவர் உற்சவத்துக்கு போனது திருமணலிக்கு. மணலில தான் இவருக்கு தொடக்கம் உண்டானது. எல்லா ஜனங்களும் வந்தாங்க அப்படின்னு. அங்கே வந்தவங்க அத்தனை பேரும் திருவாரூர் பிறந்தவர்கள் கிடையாது. அதை நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இவர் திருவாரூரில் வந்து திருவாரூரில் உள்ள ஜனங்களை தொட்டுட்டதனாக இவர் ஒன்றும் ஏதம் அடையலை. ஆனால் இவர் சாமி என்ன சொல்கிறார், திருவாரூரில் பிறந்தவங்கெல்லாம் சிவகணம்ங்கிறத பாரு என்கின்ற வழக்கமான குறிப்பை சொல்லிட்டு போகிறார். இப்போ சேக்கிழார் சாமி இந்த காட்சி நுட்பமாக என்ன சொல்ல வரார்னா, திருவாரூர் மதில் வட்டத்தில் பிறந்ததுனால மட்டுமே சிவகணம் என்று நாம் நினைக்க வேண்டியதில்லை. யாரெல்லாம் திருவாரூர் தியாகராஜ சுவாமியை கும்பிடுகிறார்களோ, யாரெல்லாம் திருவாரூர் தியாகராஜ சுவாமியோட உற்சவத்தில் பங்கேற்று அவருடைய உற்சவத்தில் பின்தொடர்ந்து தரிசனத்துக்கு போகிறார்களோ அவர்கள் அத்தனை பேருமே சிவகணங்கள் தான். அவங்க எல்லாமே உயர்ந்த பிறவிகள் தான் என்பதை நீ புரிந்து கொள்.
என்பதைத்தான் சேக்கிழார் சாமி இந்த சரித்திரத்து மூலம் நமக்கு காண்பிக்கிறார். ஏன்னா தொடக்கு உண்டானது என்பது மணலியில், அதற்கு மணலியில் உள்ளவங்கெல்லாம் சரியானவங்க என்று காமிச்சிருக்கலாம். ஆனால் இங்கே திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாம் சிவகணம் என்பதை காண்பிக்கிறார். அப்போ இருந்து என்ன தெரிகிறது? திருவாரூர் என்பது தியாகராஜ சுவாமி. தியாகராஜ சுவாமியை யார் வழிபடுகிறார்களோ அவர்கள் உயர்ந்த பிறவி, அவர்கள் முத்திக்குரியவர்கள், அவர்களே திருவாரூர் பிறந்தார்கள் என்கின்ற பெருமைக்குரியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை இந்த சரித்திரத்து மூலமாக தெரிந்து கொள்கிறோம். மிக முக்கியமான குறிப்பு இதில் என்ன தெரிகிறதுனா, தியாகராஜ சுவாமியை கும்பிடணும். சிவபக்தி தியாகராஜ சுவாமி, வீதிவிடங்கு பெருமான், புடங்கொண்ட பெருமானை கும்பிடுறவங்க இங்கு முக்கியமான அடியவர்கள். அவ்வகையிலே இந்த இரண்டு சிறப்பு இருக்கு. இப்போ ஒன்று திருவாரூர் நகர் மதில் எல்லைக்குள்ள பிறந்தது ஒரு சிறப்பு. ரெண்டாவது தியாகராஜசாமியை கும்பிட்டாலே அவங்க அந்த பெருமைக்கு உட்படுகிறார்கள் ஆகிறார்கள் என்பது இந்த சரித்திரத்து மூலமாகவும் சேக்கிழார் சுவாமிகள் நுட்பமாக, அதாவது இது நுட்பமாக தான் இருக்குது இந்த செய்தி, நேரடியாக இங்கே சேக்கிழார் சாமி இதை சொல்லலை. ஆனால் நம்ம கொண்டு கோட்டி பார்த்தோமானால் சேக்கிழார் சாமி என்ன சொல்ல வராங்க இந்த கருத்தை. ஏன்னா மணலியில் போய் தொட்டுட்டு அதனாலே தீட்டு உண்டானதுன்னு நினச்சி குளிக்காமல் இருந்தவரை போய் திருவாரூரில் பிறந்தவங்கெல்லாம் அடியாருங்கிறத பாரு அப்படின்னு சொன்ன சாமி ஏன் அப்படி சொல்லணும்? அப்போ திருவாரூரோடு தொடர்புடையவர்கள் என்று தான் அதை கொள்ள வேண்டும். திருவாரூர் தொடர்புடையவர்கள் தியாகராஜ சுவாமியை வணங்குகிறவர்கள் என்கின்ற பொருளிலே அவர்கள் எல்லாரும் சிவகணங்கள் என்று காட்டுவதாக இதிலிருந்து ஒரு முக்கியமான செய்தியை தெரிந்து கொள்கிறோம். இப்போ நம்ம திரும்பவும் எங்கே போக வேண்டியிருக்கு அப்படின்னா, இந்த போற்றி சைத்து புரந்தரன் மால் அயன் முதலோர் புகழ்ந்தறிஞ்ச வீற்றிருந்த பெருமானார் மேவியுரை திருவாரூர் தோற்றமுடை உயிர்கொன்றான் ஆதலினால் துணிபொருள்தான் ஆற்றவும் அற்றவர் கொள்ளும் அதுவேயாம் என நினைமின் என்று ராஜா அப்படி தீர்ப்பு கொடுத்தார் என்று இந்த பாடல் நிறைவாகுது. இதற்கு பிறகு உள்ள செய்தி அடுத்து பார்ப்போம். இப்போ 2-3 பேர் பேசுறது கை உயர்த்திருக்கீங்க, அவங்களாம் என்ன